முகவரி ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் வர்த்தகர் சங்கம் முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டு செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுரையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு மதுரையை மையமாக கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு முதல் இயங்கி வரும் தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்க தலைவர் ஜெகதீசன் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டனர் மதுரை டைரி செய்திகளுக்காக எஸ் ஜாகிர் வணிகர் சங்களுடைய பேரமைப்பினுடைய மாநில தலைவர் அழைச்சா எந்த நிகழ்ச்சி அழைச்சாலும் அதை தட்டாம கட்டாயமாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நான் பெறுவதுண்டு ஏன்னா விக்கிரமராஜா அவர்கள் ஒரு சங்கத்தினுடைய தலைவர் மட்டுமல்ல வணிகர்களின் நலனுக்காக செயல்படுகிற ஒரு தோழர் மட்டுமல்ல இந்த எல்லாம் கடந்து நம்ம திராவிட மாடல் நல்ல நல்ல நல்லெண்ண தூதுவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் ஏற்கனவே தமிழ்நாடு தொழில்வர்த்த சங்கத்தினுடைய போவ விழாவில் இங்கே உரையாற்றிய நம்முடைய ஜெகதீஷன் அவர் குறிப்பிட்டதை போல் இதே மதுரையில் அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் கலந்துக்கிட்டார் அவரே சொன்னார் தலைவர் அவர்கள் பிறந்த ஆண்டும் இந்த அமைப்பும் உருவான ஆண்டும் ஒரே ஆண்டுதான் என்று ஆக அவருடைய நூற்றாண்டில் தமிழ்நாடு தொழில்வர்த்த சங்க நூற்றாண்டு நிறைவிழாக்கானது அதுக்காக நான் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் வணிகர்களுக்கு ஆதரவாக உங்கள் நலனுக்கு செய்து செய்து வரக்கூடிய பணிகள்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும் அதேபோல் நம்முடைய அரசினுடைய முயற்சிக்கெல்லாம் நீங்கள் துணையாக இருக்கிற அமைப்பாக நீங்கள் இருக்கீங்க நீங்கள் ஆட்சி வரக்கூடிய பணிகள்லாம் பாராட்டுக்குரியது ஐயாயிரத்து ஐநூறு உறுப்பினர்கள் இரநூத்தம்பது இணைப்பு சங்கங்கள்னு இந்தியாவில் பெரிய வணிக சேமிப்பாக இருக்கிற நீங்கள் வணிக நலனுக்காகவும் சமுதாய நலனுக்காகவும் மிக மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க சமச்சீரான எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையிலான நம்ம அரசோட பயணத்தில் வணிக பெருமக்களான உங்களோட ஆதரவு மிக மிக முக்கியம் எங்கள் முயற்சிகளுக்கு எப்போ நீங்கள் துணையாக இருப்பீங்க என் நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்குது போல உங்களுடைய வளர்ச்சிக்கும் நம்ம அரசு எப்பவும் துணையாக இருக்கும்னு நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நீண்ட நேரம் பேசுகிறது ஒரு வாய்ப்பு இல்லை காரணம் நான் உடனடியாக விமானத்தை பிடித்து சென்னைக்கு செல்ல வேண்டிய அவசியத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறேன் இந்த நிகழ்ச்சி கூட நம்முடைய விக்ரமாதே அவர்கள் அழைக்கிற போது நீங்கள் உள்ளெல்லாம் வர வேண்டாம் இப்படி வந்து தலையை காட்டிகிட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க அவர் எப்போ அப்படி தான் பண்ணுவார் அதேப்படி தான் இப்போவும் பண்ணிருக்கிறாரு வந்த உடனே நேராக உள்ளே அழைச்சிட்டு வந்துட்டார் மேடையில் உட்கார வச்சுட்டார் மைக்கீழில் பேச வச்சுட்டார் அதனால் அதிகம் என்னால் பேச வாய்ப்பு இல்லை நேரம் இல்லை இருந்தாலும் இன்றைக்கு உங்கள் நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருப்பது உள்ளபடி நான் பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஏதாவது கோரிக்கை இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது இப்போ உங்களுக்கு ஏன் எனக்கு இருக்குது ஏன்னா எல்லா கோரிக்கையும் நம்முடைய விக்ரமாதவர்களும் இங்கே அமை இங்கே இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அடிக்கடின சந்தித்து எப்படி பேசணுமோ எப்படி வியாபாரிகள் அந்த வியாபாரத்தை அதிகப்படுத்துறதுக்கு பேசி பேசி அதை சாமர்த்தியமாக அந்த வியாபாரம் செய்வாங்களோ அதே மாதிரி அரசிடமும் சாமர்த்தியமாக வந்து உட்காந்து அதை பேசி பேசி அதை செய்ய செய்து கொடுக்க ஆற்றல் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கு இருக்குது அதில் குறிப்பாக விக்ரமாத அவர்கள் எப்போது கோட்டைக்கு வந்தாலும் சரி ஏதாவது காரியில் செஞ்சு முடிச்சுட்டு தான் போவார் அப்படிப்பட்ட ஆடலுக்குரியவர் ஆகவே அவர் முன்னின்று இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வர வேண்டும் என்று அழைத்து அவர்கள் வர வைத்திருக்கிறார் ஆக அதற்காக நான் மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்தில் நன்றி சொல்லி இங்கே வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உறுதியாக அதுவும் பரிசீலிக்கப்பட்டு உறுதியாக அதற்குரிய நடவடிக்கை நாங்கள் சொன்னதை தான் செய்வோம் செய்வதை தான் சொல்வோம் அதுவும் உங்களுக்கு தெரியும் ஆக அந்த உணவோடு அந்த நம்பிக்கையை நான் தினத்தில் தெரிவிச்சுக்கிட்டு இந்த அளவோடு என் உரையை நிறைவு செய்து கொடுக்குறேன் உங்கள் அன்பு அத்தனை பேருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் படிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காணாயின்னா அது கம்பீரோ பாட்டோ தருமே அந்த அடையாளம் தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வரண்டா காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்